அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம அமெரிக்காவிலேருந்து தொடங்கிடலாம். சம்பவம் சுவாரஸ்யமாக சூப்பராகவும் களத்தில் இறங்கி இருக்குங்க. அமைதி பேச்சுவார்த்தை கொஞ்சம் ஒரு சில பகுதிகளை நம்ம ஷாப் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு Trump அவர்கள் சொன்னதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கிக்கு பிடிக்கல. அதெல்லாம் முடியாது, அவரே சொன்னால் கூட நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு எதிர்த்து பேசுகிறாரு. ஆஹா, நல்லா இருக்கு, மனுஷன் மறுபடியும் ரிவர்ஸ் கியரில் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி வைக்கிறார் ஜெலன்ஸ்கி. நீங்கள் என்ன சொன்னீங்க? 8ஆம் தேதிக்கு மேலே ரஷ்யா மீது வரி விதிக்கிறேன்னு சொன்னீங்களா இல்லையா? இன்றைக்கி என்ன டேட்டு? 9 ஆயிடுச்சு இல்லை, ஏன் இன்னும் வரி விதிக்கலைன்னு கேட்குறாங்க. இதோட விட்டாங்களா? தலைவர் ஓடி வந்துட்டார், பாட்டியும் பேரனும் ஓடி வந்துட்டார். பேரன் வந்து என்ன தெரியுமா கேட்குறாரு? அது உக்ரைன் மக்களோட முடிவு, நீங்கள் எடுக்கிற முடிவு இல்லை, அதனால் நாங்கள் உக்ரைன் பக்கம் இருக்கிறோன்றாங்க. சரி, ஓகே, சம்பவம் ரொம்ப சுவாரஸ்யமாக தான் போகுது. இதுக்கப்புறம் ஒருவேளை மனசு எந்த பக்கம் திரும்புறாரா? அப்படி திரும்புறதுனால நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கின எண்ணெய்க்காக வரி விதிச்சாரே, அந்த வரியை வந்து நீக்கிடுவாரா அப்படின்னு பல சந்தேகங்களும் பல கேள்விகளும் உங்கள் மனதுக்குள் எழுந்திருந்தால் அதற்கான விடையாக இந்த பதிவு அமையும் என்பது எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் நண்பர்களே, நம்ம நேராக வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த வரி குறைப்பாரா குறைக்க மாட்டாரா, இந்தியா மீது விதிக்கப்பட்ட வரி, மற்ற நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரி, இதெல்லாம் அவரோட மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அங்கே அமெரிக்காவுடைய கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மனுஷன் வந்து தான் தோன்றித்தனமாக ஒரு பாட்டுக்கு எல்லா நாட்டுக்கும் திடீர்னு தூங்கி எழுந்திரிச்சா போதும் வரியாக போட்டு தள்ளுறாரு, இதுக்கு ஒரு ரெகுலேஷன் கிடையாதா, இதுக்கு ஒரு முறை கிடையாதா அப்படி மாதிரி கோர்ட்டில் கேஸை போட்டவங்க. இந்த வரி விதிக்கிறனால நம்ம மிகப்பெரிய தொகையை வந்து வாங்கியிருக்கோம், கோடி கணக்கில் நம்மளுக்கு வந்து வரியாக வருது. மறுபடியும் இப்படி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்காது. வரலாற்றில் என்னை போன்று பல சோதனைகள் படைத்தவங்க வேறு யாருமே கிடையாது. பல இன்னல்களுக்கு அப்புறம் கடந்து வந்தவன் நான். அதனால் அமெரிக்காவோட வளர்ச்சியை தான் நான் பார்ப்பேன். ஸோ நான் வரி விதிக்கிறதுனால கோடிக்கணக்கான பணம் வந்து கொட்டு கொட்டு என்று கொட்டி கொண்டு இருக்கிறது அமெரிக்காவுக்குன்றாரு. அதுக்கப்புறம் சரி ஐயா கொட்டை தான் செய்யும், இன்னும் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த 15% வரியில் இன்னும் கூட சேர்த்தி கூட போடுங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய கொட்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் நம்ம உக்ரைன் பக்கம் வந்தோம் அப்படின்னா உக்ரைன்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். குறிப்பாக இந்த வார்த்தை எப்போ பேசுகிறாருன்னா, இந்த அர்மீனியா அசர்பைஜானுடைய மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தை வந்து ஒரு கிராண்ட் சக்ஸஸ். யாருக்கு? அமெரிக்காவுக்கு. நேச்சுரலாகவே நம்ம ஆர்கே சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக நான் சொல்லியிருந்தேன் நான். அது இல்லாமல் ஆலியோ அவர்கள் தனிப்பட்ட முறையில் Trump அவர்களுக்கு ஒரு சில கிஃப்டெல்லாம் கொடுத்துருந்தாரு. அப்புறம் அசர்பைசானுடைய நிக்கோலஸ் பாஷியம் அவர்களும் தனிப்பட்ட முறையில் நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்தாரு. ஆலியோ அவர்கள் கொடுத்த கிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா Trump அவர்கள் மறுபடியும் 2028 போட்டியிடணும்னு தனது விருப்பத்தெல்லாம் தெரிவித்தார். நீங்கள் மட்டும் இல்லை, பல பேர் வந்து அதுக்கான விருப்பங்களை தெரிவித்திருக்கிறாங்க அப்படின்றதால தனது பிட்டையும் அவரு போட்டார் திருப்பிடியும். ஏன்னா அவர் 2 தடவை தான் அதிபராக இருக்கணும் இல்லையா, அதுக்கு மேலே அவர் நிற்க முடியாது. நினச்சி பார்த்தா ஒருவேளை அவர் இன்னும் 2 தடவை வர மாதிரி இருந்தது அப்படின்னா அருமையாக இருக்கும்ல. இன்னும் அடுத்த 4 வருஷம் எப்படியோ அடுத்த லெவலுக்கு போகும்னு நினச்சேன் நானே. இல்லை இல்லை, அவர் 2028க்கு மேலே நான் போட்டியிட விரும்பலன்ட்டார். இருந்தாலும் பிரதான மக்கள் விரும்புகிறாங்கன்ற மாதிரி ஒரு பிட்டை போட்டார் அவரும். தலைவரே உங்களுக்கு வந்து நோபல் பரிசு நானும் ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வாங்கிடணுன்ற மாதிரி பல புகழ், அவர் இவ்வளோ புகழ்றது, இவர் அவரை புகழ்றது, இந்த மாதிரியான புகழ்ச்சிகள் நார்மலாகவே நடக்காதானே செய்யும். ஏன்னா நம்மளும் அந்த மாதிரி தானே பேசியிருக்கோம். இப்போ பிரதமர் மோடி அவர்கள் அங்கே போகும்போது கூட மிகா மெகா அப்படின்லாம் பயங்கரமாக பேசினார். அதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக் இந்தியா கிரேட் எகைனும் மேக் அமெரிக்கா கிரேட் எகைனும் ஒன்றிணையுது அந்த மாதிரிலாம் சொன்னார். பட் நம்ம இப்போ ஒன்றிணைகிறத பார்த்துட்ருக்கோம். வரிகள் மூலயமா நம்மளும் அமெரிக்காவும் ஒன்றிணைறதை பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி இந்த மாதிரியான 2 தலைவர்கள் சந்திக்கும் போது பயங்கரமாக பேசுவாங்க. பட் அது தொடருமா அப்படின்றத இன்னொரு கேள்வி வைத்துக்கலாம். ஆனால் அர்மீனியா அசர்பைசான் அப்படி இல்லை, அதில் இன்னொரு டெஸ்ட்டுமே இருக்குது. நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ வளவலன்ட்டு இழுக்கக்கூடாதுன்றதுனால சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் ஜெயிச்சு வராமல் இருந்திருந்தேன் அப்படின்னா இந்நேரம் உலகம் மூன்றாம் உலகத்தை பார்த்துருக்கோம். எப்படி உலகம் இந்நேரம் மூன்றாம் உலகத்தை சந்தித்திருக்கும், நான் ஒருவனே அதை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் இவரானார் அப்படின்ற மாதிரிலாம் செய்தியாளர்கிட்ட வந்து சொல்லியிருந்தார். அதை சொல்லிட்டு தான் ஒரு வார்த்தை சொல்றாரு. அலாஸ்கா கிட்ட தான் வந்து இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இது பேரே வந்து அலாஸ்கா கோஆப்ரேஷன்ற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி நான் முடிவு பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்ன்றாங்க. இந்த ஒரு அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் இந்தியானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சருடைய செய்தி தொடர்பாளரும் வந்து இன்னைக்கு தெரிவித்திருந்தாங்க. இந்த ஒரு முடிவு இந்தியா வரவேற்கிறது. மோடி அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார், யுத்தம் என்பது ஒரு நிரந்தரம் அல்ல, பேச்சுவார்த்தை என்பதே நிரந்தரம், அதனால நாங்கள் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்பயும் அரசியல் பொருசெல்லாம் இந்த ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, மனுஷன் வந்து என்னதான் நம்ம ஆதரவு தெரிவித்தாலும், என்னதான் அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட, Trump அவரோட மனநிலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிரான கேள்விகள் கேட்கும்போது கொஞ்சம் ஹாஷாக தான் அவரோட ஃபேஸே வந்து மாறினதான். அதனால் அடுத்து வந்து ஐடி நிறுவனங்கள் மீது கை வைக்கிறாங்க. லைக் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ, அப்புறம் சிடிஎஸ் இது போன்ற கம்பெனிகள் மீதெல்லாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் மேபி அது வரியின் அடிப்படையிலையா இல்லை நெருக்கடிகள் கொடுக்குறாரா அப்படின்றது தெரியல. அது கூடிய விரைவில் மேபி ஆகஸ்ட் 15 வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது மீது தான் கை வைக்கிறதுக்கான முழு திட்டங்களை வைக்கிறாங்க. அப்படி இல்லைனாலுமே கூட இந்தியா மீது ஒரு கை வைக்கலான்ற முடிவில் இருக்கிறான்ற மாதிரியான பத்திரிகைகள் யுகத்தின் அடிப்படையில் எழுதியிருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய இந்தியாவுடைய பிக் செக்டார் என்ன அப்படின்னா IT sector.
சேவை துறை அப்படின்னு சொல்லுவாங்க, ஐடி செக்டாரில் குறிப்பாக அமெரிக்கா நிறுவனங்களால் பெரிய அளவுக்கு உங்கள் பலன் அடைகிறாங்க, எங்கள் மக்கள் வந்து நிறைய சேலரி அது இது வாங்குறாங்க அடிப்படையில் கூட கை வைப்பாரான்ற மாதிரியான எழுதியிருந்தாங்க. சரி, அது இந்தியா தனது ஆதரவு கருத்தை சொன்னதுனால நான் சொல்கிறேன். நான் இப்போ நம்ம மறுபடியும் Trump அவர்கள்கிட்ட போயிடலாம். ரொம்ப முக்கியமான விஷயங்க இதை தான் நான் ஃபஸ்ட்டு பேசணுன்னே வந்தேன் நான். அப்போ Trump அவர்கள் சொன்னார் ஒரு வார்த்தை, ஆர்கே சேனலில் கூட சொல்லியிருந்தேன். அந்த 3.5 வருஷமாக ரொம்ப 3.5 வருஷமாக ஃபைட் பண்ணிட்டாங்க, லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்துட்டாங்க. ஒரு சில பகுதியில் வந்து கிவ் அண்ட் டேக்ஸ் பாலிசி, அதாவது ஸ்வாப்பிங் பண்ணால் மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கும். ரஷ்யா மக்கள் இறந்துட்டுருக்காங்க, அதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்வாப்பிங்கிற அடிப்படையில் நான் உங்களுக்கு ஆர்கே சேனலில் காட்டியிருந்தேன் நான். டான்பாஸ் இந்த ரீஜன், டானக்ஸ் லுஹான்ஸ் இந்த 2 பகுதியும் ரஷ்யா கிட்டையும், கிரீமியாவும் ரஷ்யா கிட்டையும், மீதி 2 பகுதி மேபி அமெரிக்கா எடுத்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல, மேபி அப்படி தான் வந்து பேச்சுவார்த்தைலாம் போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு உங்களுக்கு அரசல் பரசலாக சொன்னேன். பட் இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து அப்போ முழுமையான தனது கருத்து தெரிவிக்காமல், நாங்கள் ஆனால் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம், எங்களை கூப்பிட்டா போய் பேச தயாராக இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் லைட்டாக அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஜவ்வு மாதிரி இழுத்தார். சரி ரைட்டு, கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்னு நினச்சேன் நான். அதுக்கான டவுட்டுக்கான கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருச்சு. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி தரப்புலையும் ஐரோப்பா தரப்புலையும் எதுவும் வந்து இடையில புகுந்து தடுத்துடக்கூடாது இல்லை கெடுத்துடக்கூடாதுன்றதுக்காக அமெரிக்காவுடைய ஒரு டீம் போயிட்டு அங்கே பேசுகிறார். குறிப்பாக துணை ஜனாதிபதி யார், ஜேடி வேன்ஸ் அவர்கள், அங்கே யூகேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி அவர்கள்கிட்டையும் அப்புறம் ஐரோப்பாவுடைய முக்கிய தலைவர்கள்கிட்டையும் வந்து ஒரு மீட் ஒன்று நடத்துகிறாங்க யூகேல. இந்த மீட்டில் வந்து அவசியம் உக்ரைனுக்கு ஆதரவளிக்கிற நாடுகள்லாம் வாங்க, நம்ம நிறைய பேசணுன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. பட் அந்த பேச்சுவார்த்தைக்கு பிரான்ஸ் எல்லாம் போனாங்களான்னா போகலை. ஏன்னா அந்த சம்பவத்தை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோ, மனசுக்குள்ள அப்படியே வச்சுக்கோங்க. பிரான்ஸ் போகலை. நான் உங்களுக்கு காலையிலே உங்ககிட்ட ஆர்கே சேனல் நோட் பண்ண உங்களுக்கு தெரியும். ஐயா, இங்கே இவங்க எடுக்கிற முடிவெல்லாம் கிடையாதுங்க ஐயா, அந்த மும்மூர்த்திகள் எடுக்கிற முடிவு தாங்க ஐயா ரொம்ப முக்கியம். இந்த மும்மூர்த்திகள் தாங்க ஐயா பேச்சுவார்த்தையை நிறுத்துவாங்க. யாருங்க அந்த மும்மூர்த்திகள்? சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு வருது, அதான் பார்த்தேன். ஒன்று யூகேவுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், இன்னொன்று ஜெர்மனியினுடைய ஃப்ரைட் ரைஸ், மூன்றாவது அங்கே பேரன், பாட்டியோட பேரன். இவங்க 3 பேர் தான் ஐயா. டவுட் வந்துடக்கூடாது, பாட்டியோட பேரன்னா யாருன்னு நினச்சிடக்கூடாது. நான் பிரான்ஸ் அதிபர் Macron அவர்களை தான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நீங்கள் சாதாரண ஆள் இல்லையா. இவங்க 3 பேர்த்துக்கிட்டே முதல்ல நேரடியாக போய் ஒப்புதல் வாங்கணுங்க. வாங்காமல் அமெரிக்கா எந்த முயற்சி எடுத்தாலும் அது செட் ஆகாது. சரி, இது மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. இன்றைக்கி கிளைமேக்ஸ் தான் தாறுமாறாக இருக்கும். அப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு வார்த்தை லைட்டாக விட்ட போகிறாரு, நாங்கள் எல்லா பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருக்கோம், ஆனால் அந்த எங்களுடைய பகுதிகளை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்துக்காகவும் எங்கள் டெரிட்டரியை நாங்கள் விட்டு கொடுக்க வாய்ப்புகளே இல்லை, அது எந்த எக்காரணத்தை கொண்டாலும் சரி ஆக்குப்பெயருக்கான இடங்களை நாங்கள் அழிக்க மாட்டோம்.
This is our land, இது எங்கள் நிலம், எங்கள் அதிகாரம், யார் இதை வந்து தட்டி பறிப்பது, அவர்கள் எப்படி சொல்லலாம்ன்ற மாதிரிலாம் திடீர்னு. ஆனால் நாங்கள் அமெரிக்காவுடைய பேச்சுவார்த்தை உடன்படுறோம், அமெரிக்காவோட தலைவர் சூப்பரான தலைவர், Trump அவர்கள் சொன்னால் நான் இதெல்லாம் கேட்குறேன், ஆனால் எங்கள் நிலங்களை நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம், யார் சொன்னாலும் சரி, ஆனால் அமெரிக்காவுடைய தலைவர் சூப்பரான தலைவர், அவங்க எடுக்கிற முயற்சிகளாக நாங்கள் ஓட்டு படுறோம். சரி ரைட்டு, மறுபடியும் இந்த பேச்சுவார்த்தை வர நபர்களை வடிவேல் காமெடி மாதிரி தான் நடக்க போகுது. இந்த இடத்துல திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீன்னு வரப்போகுது. ஏன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஒரு மனிதனோட அந்த நிலைமை, அவர் எந்த அளவுக்கு ஒரு மாதிரி முகம் வேர்த்து போயிருக்கிறார்ன்றதுக்கான ஒரு சிறந்த பதிவாக இதை பார்க்குறேன் நான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் இத்தனை ட்விட்டுங்க. நம்ம என்ன பார்த்தோம், ஒரே ட்விட்டை போடுவார். ட்ரம்ப்புக்கே டஃப்பு கொடுத்துட்டாரு இவர். நீங்கள் பாருங்கள், மேலே இருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அடுத்தடுத்த செகண்ட் போட்டு தள்ளிட்டே இருக்கிறாரு. 1 2 3 4 5 6 ட்விட்டுங்க அடுத்தடுத்து. இது இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு 3 ட்விட்டு மேலே அப்படி போட்டே இருக்கிறார். அப்பயே நம்ம புரிஞ்சுக்கலாம், சரி ஓகே, மனுஷன் வந்து ஏதோ ஒன்று ஆச்சு அவருக்கு, இதை வந்து இப்போ ஏற்றுக்க மாட்டாரு அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணம் ஏன் நான் சொல்றேன் நான், அதாவது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தார், அப்படியே சாயந்தரம் வர வர அப்படியே கொஞ்சம் நெருங்க நெருங்க மனுஷனுக்கு கொஞ்சம் வெகுண்டு எழுந்துட்டாரு. கடைசியில் என்ன சொல்லிட்டாரு, இந்த அலாக்சா பிளான், அலாக்சானே வருது பாருங்க, அலாஸ்கா பிளானுக்கு வந்து நான் ஒத்து வரவே மாட்டேன், வாய்ப்புகளே இல்லை, டானக்ஸ் ரீஜியனும் மற்ற ரீஜியனும் நான் வந்து கொடுக்க மாட்டேன்ட்டார். சரி, வழக்கமாக உக்ரைன் வந்து ஒரு டாக்டிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன டாக்டிக்ஸ் அப்படின்னா, இந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சீர்குலைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ரஷ்யாவை தூண்டி விடுவாங்க. ரஷ்யாவை தூண்டி விட்டு அவங்க ஈகோவை தீண்டி அடிக்க வச்சதுக்கப்புறம், அடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ எங்களை அடிச்சுட்டாங்க, ஐயோ எங்களை அடிச்சுட்டாங்க, நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கும்போது அமைதியை விரும்பாத இந்த நாடு எங்கள் மீது தாக்குதலை நடத்தி விட்டதுன்ற மாதிரிலாம் பயங்கர அவர் மாதிரி பேசினா ட்ரை பண்ணி பார்த்ததுனாலதான் தாக்குதலை நடத்தி விட்டதுன்ற மாதிரிலாம் பயங்கரமா பேசுவார். ரைட்டு, இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்த வரைபடத்தில் பாக்குறீங்கல்ல, இதெல்லாம் இன்னைக்கு மதியத்துக்கு மேலே நடந்ததுங்க. இன்னைக்கு மதியத்துக்கு மேலே இங்கே உக்ரைனுக்குள்ள ரொம்ப எம்டியா இருக்கா, இன்னைக்கு ரஷ்யா எந்த தாக்கல் நடத்தலையா, ஏன்னா பேச்சுவார்த்தை நோக்கி போகலான்னும் போது. ஆனால் மாஸ்கோ வரைக்கும் ரஷ்யாவுடைய 3 விமான நிலையங்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதலை ஏவுறாங்க. ஆனால் நாங்கள் சுட்டு வீழ்த்தணும்னு சொன்னால் கூட ஒரு சில விமான நிலையங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதா ரஷ்யா கிளைம் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக விமான நிலையத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் இந்த ரஷ்யா எல்லை பகுதியில் இந்த பெல்கிராத் ரீஜியன்லேருந்து இந்த பகுதி எல்லாமே உக்ரைன் வந்து அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய நாங்கள் சுட்டு வீழ்த்தின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட ஒரு 251 ட்ரோன் பக்கம். குறிப்பாக ஏன் இந்த தாக்குதல் அப்படின்னா, ரஷ்யா பொறுத்த வரைக்கும் மாஸ்கோ மீதோ மாஸ்கோ விமான நிலையத்தின் மீது கை வச்சா பயங்கரமான வெறி வரும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் தலை மேலே கை வச்சா மட்டும் வேற எங்கனாலும் கை வை, தலை மேலே மட்டும் கை வைக்காதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க அவங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா, விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்திட்டு, அது இல்லாமல் இன்னொரு ஒரு சில ட்ரோன்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரஷ்யானுடைய கேஸ் எக்ஸ்ப்ளோசிவ்னா ஒரு கெமிக்கல் பிளான்ட் ஒன்று இருக்குது. அந்த கெமிக்கல் பிளான்ட் மீது தாக்கல் நடத்தினதில் அந்த கேஸ் எக்ஸ்ப்ளோசிவ் ஆகி ஒரு 3-4 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அப்போ இது என்ன என்ன உக்ரைன் தரப்பில் சொல்ல வராங்கன்னா, இதை கண்டிப்பாக அவங்க இன்டியூஸ், அதாவது ஒரு மாதிரி வெறி ஆவாங்க, பதில் தாக்கல் நடத்துவாங்க, அப்புறம் நான் பேசிக்கலான்ட்டு தேன் கூடு போய் கழிச்சிட்டு அழிச்சிட்டு மறுபடியும் தேன் கூண்டு வந்து கடிக்கும் போது தான் நம்மளுக்கு தெரியுன்ற மாதிரி தான் இந்த ஒரு சம்பவம். உடனே என்ன பண்ணுறாரு, பின்லாந்துக்கிட்ட பேசுகிறாரு. பின்லாந்துக்கிட்ட என்ன பேசுகிறாருன்னா, இந்த மாதிரி பேச்சுவார்த்தை வந்து நீங்கள் வாங்க, நீங்களும் வந்து ஜாயிண்ட் ஒர்க்காக நம்ம பேசலாம் அப்படின்னா, ஏன் பர்டிகுலராக அவர் பின்லாந்தை கூப்பிட்றாருன்னா, அதையும் ஏன் தனது எக்ஸரத்தில் போடுறாருன்னா, நான் ரொம்ப ஆழமாக டெப்த்தாக டிஸ்கஸ் பண்ணதில் பின்லாந்து தான் அதிகமான பார்டரை வந்து ரஷ்யா கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அப்போ இவர் ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறாரு பின்லாந்துக்கிட்ட, இங்கே பாருங்கள், எங்கள் பகுதியை அடித்து கொஞ்சம் 3.5 வருஷம் வந்ததுக்கப்புறம் நீ அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அமெரிக்கா சொல்லிட்டாங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? நீங்கள் தான் அதிகமான பார்டரை ஷேர் பண்ணுறீங்க. நாளைக்கு ஏதோ Trump நல்லவர் அப்படின்னு இருந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் பக்கத்தில் இதே மாதிரி பிடிச்சிட்டு ஒரு காலத்தில் கொடுத்துருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணி கொடுத்துருவீங்களா? மாட்டேங்கல்ல. கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு ஆதரவு அளிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மீறி உங்கள் நாடுகளுக்கெல்லாம் சுதந்திரம் வேணும், ஒரு பாதுகாப்பு வேணும்னா நீங்கள் பார்த்து நடந்துக்கோங்க. இந்த பேச்சுவார்த்தை எப்படின்றத விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அங்கே ஒரு டியூன் பண்ணிட்டார். இதில் கனடாவும் ஓடி வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த டியூன்லாம் தாண்டி கவலைப்படாத உக்ரைன், நாங்கள் வந்து பெருசாக அவங்க வரி விதிக்கலனா கூட நாங்கள் அந்த ப்ரைஸ் கேப்பை வந்து உருவாக்கிட்டோம். அதாவது இப்போ க்ரூட் ஆயிலோட விலை வந்து $60 போகுது, பேரல் வந்து $60 போகுது அப்படின்னா, இதுக்கப்புறம் கனடா எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா 47.60 பர் டாலர் தானா. இதுக்கு மேலே வாங்கக்கூடாதான், வாங்கவும் மாட்டாங்களாம். அதையும் மீறி வாங்குற நாடுகள் மீது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, தடை விதிப்பாங்கன்றாங்க. எவ்வளோ பலே கில்லாடிங்க பாரு, இவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ $47.60 கிட்ட தான் நாங்கள் வாங்குவோம், இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தங்க நகை கடைக்கு போகிறோம். கடையில் போய்ட்டு நீங்கள் மார்க்கெட் ரேட் என்னங்க ஐயா, பவுன் வந்து 75,000 ரூபா நகை, நாங்கள் வந்து பவுன் 50,000 தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம், அதுதான் அவ்வளோதான் நீ விற்றாகணும், இல்லைன்னா கடையை நடத்த முடியாதுன்ற மாதிரி எச்சரிக்கை. அந்த இடத்துல நம்ம போய் கடைக்காரங்கிட்ட சொன்னால் கடைக்காரனுடைய மனம் என்னவா இருக்கும், நம்மளை என்ன மாதிரி பார்ப்பார், அந்த மாதிரி இந்த இடத்துல நினச்சிக்கிட்டேன் நான். சம்பந்தமே இல்லாமல் கனடா அந்த கடைசியில் இருக்கீங்க. நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும் இந்த இடத்துல? இல்லை என்ன தடை வச்சிட முடியும் உங்களால்? இல்லை இதனால் நீங்கள் கம்மியாக வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை என்ன தெரியல. சார் பார்க்கலாம், நம்ம ஏதோ அந்த உலகத்துக்கு சொல்ல வராங்க. ரைட், இப்போ தான் வீடியோவோட கிளைமேக்ஸ். இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் இந்த பேச்சுவார்த்தை வந்து வெற்றி பெறுமா பெறாதான்னா அந்த மும்மூர்த்திகள் வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. மும்மூர்த்திகள் களத்தில் இறங்கினதுனால குறிப்பாக இது வந்து இமானுவேல் Macron அவரோட ட்விட்டை பாருங்க. இப்போ தான் நான் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசினேன்.
ஜெலன்ஸ்கி கிட்ட பேசின அதே சமயத்தில் ஃப்ரைட் ரைஸுக்கிட்டையும் பேசினேன், பிரைம் மினிஸ்டர் ஸ்டார்மர் அவர்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டேன். மும்மூர்த்திகள் வந்துட்டாங்களா லைனுக்கு? நாங்கள் வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். The spirit of unity and building and effort undertaken within the framework of the coalition of volunteers. அதாவது ஓவராலாக என்ன சொல்ல வராருன்னா, உக்ரைனுடைய மக்களை அவங்க கருத்து கணிப்பு கேட்காம எதுவும் பண்ணாமல் நீங்கள் அந்த முடிவை எடுத்துடக்கூடாது. ஃப்ரீடம் ஆஃப் செக்யூரிட்டி வந்து கடந்த 3 வருஷத்தில் இவங்க ரொம்ப பெரிய அளவுக்கு ஃபைட் பண்ணியிருக்காங்க அவங்களோட சுதந்திரத்திற்காக. அப்படி இருக்கச்சே நீங்கள் எப்படி இந்த முடிவு எடுக்கலாம்? அதனால் நாங்கள் முழுக்க முழுக்க எந்த ஒரு நிலப்பகுதியும், ஒரு ஜான் நிலப்பகுதியாக இருந்தால் கூட அவங்க சுதந்திரத்திற்காக பாடுபட்ட உக்ரைன் பக்கம் தான் நிற்கிறேன் நான். அது இல்லாமல் அவங்க எங்களுக்காகவும் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், எங்களுக்காகவும் அரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொழுதும் இதை நாங்கள் கருத்து கணிப்பு கேளுங்கள், கருத்து கணிப்பு நடத்துங்கள், உக்ரைன் மக்களுடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பம் அப்படின்னுட்டாரு. சரி ரைட்டு, முடிச்சு வச்சுட்டீங்க. இதே மாதிரி தான் அந்த காலத்துலையும் நெருங்கி வந்தது, கடைசியில் இப்படி போயிடுச்சு. இப்போ என்னன்னா, நம்ம ஏற்கனவே நான் ஒரு தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் ரொம்ப கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஐயா நீங்கள் சொல்கிற செய்தியை நான் கூர்ந்து கவனிக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணுச்சுனால இன்னொரு பதிவை சொல்ல விரும்புகிறேன். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஏன்னா ஒரு இவர்கிட்ட பேசினார், புட்டின் அவர்கிட்ட பேசின உடனே ரஷ்யாவுக்கு சாதகமான ஒரு சில இதெல்லாம் போச்சு. உடனே ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப பிரச்சனையாகி ஐயோ அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ட்ரம்ப்புக்கும் ஐரோப்பாவுக்கும் பிரச்சனையாக வந்தது. எப்போ இந்த நிலைமை மாறுச்சு அப்படின்னா, இங்கே போப் அவர்கள் இறந்தார் பற்றியா, போப் அவரோட இறுதி ஊர்வலத்தில் Trump அவர்கள் கலந்துக்கிறாரு. அப்போ ஜெலன்ஸ்கியை வந்து பேச வைக்கிறார். ஜெலன்ஸ்கி கிட்ட பேசின உடனே தான் Trump ஒரு ரியலைஸ் பண்ணிட்டார், ஓஹோ ரைட்டு இவங்க சொல்கிறதான் கரெக்டாக போகலான்னு விருமாண்டியோட செகண்ட் ஹாஃபுக்கு வந்துட்டார். இப்போ செகண்ட் ஹாஃப்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டாரு, இப்போ இன்னொரு ஹாஃப் வந்து இவர்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. உடனே என்ன பண்ணிட்டார் மனுஷன் ஃபுல்லாக உக்ரைன் பக்கம் வந்துட்டார். சரி இப்போ வந்து அமைதி பேச்சுவார்த்தை வரணும், அடுத்தடுத்து ப்ரெஷரை கொடுக்கணும், நான் ரஷ்யாவுக்கு பொருளாதார போகிறேன் 9ஆம் தேதிக்கு மேலன்னு சொன்ன உடனே இப்போ என்ன பண்ணிட்டாங்க, விக்ஸாப் டீம் வந்து அந்த பக்கம் அனுப்புனாங்க. ஐயா ஒரு நாளில் 2 நாள் 2 நாளுங்க, ஒவ்வொரு நாளும் 3 மணி நேரம் 4 மணி நேரம் எங்கள் தரப்பு நியாயங்கள் என்னன்னு அவங்க ஃபுல்லாக சொல்லிட்டாங்க. அவர் அப்படியே போய் அவர்கிட்ட சொல்ல, சரி அப்படின்னா ஒரு சில பகுதியில் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமைதி வரும்னான்னு சொல்ல. இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ மறுபடியும் செகண்ட் ஹாஃப் வந்துட்டார். இப்போ ரஷ்யா சொல்கிறது நியாயமாக தான் தெரியுது, அதனால ஒரு பகுதியை நான் ஸ்வாப் பண்ணிக்கலான் இருக்கிறன்ற மாதிரி இங்கே வந்துட்டார். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ 9ஆம் தேதி விதிக்கப்பட்ட தடை விதிக்கல. இப்போ இதுக்கப்புறமும் உக்ரைன் தரப்புல உள்ள நுழைஞ்சு இல்லை ஐரோப்பா தரப்புல உள்ள நுழைஞ்சு இந்த ஒட்டுமொத்த பேச்சுவார்த்தையும் கெடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவார் மனுஷன்? இதுக்கு மட்டும் எனக்கு பதில் கிடைச்சதுன்னா போதும். இல்லை உங்ககிட்ட நீங்கள் தெரிஞ்ச சொல்லுங்கள். இனி மறுபடியும் 2.0 ரிவர்ஸ் கியரில் போகுதுன்னு நினைக்கிறேன் நான். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கேப்பில் இந்தியா வாங்குறது கரெக்டு தான், நான் கொஞ்சம் தப்பாக கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல வராரா அப்படின்னு நான் நினச்சேன் நான். இருந்தாலும் இவருக்கு எதிராக அந்த மீம்ஸ் மட்டும் குறையவே இல்லைங்க. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்குறது உங்களுக்கு தெரியுது, ரஷ்யா கிட்ட இருந்து சீனா வாங்குறது உங்க எண்ணெயும் உங்களுக்கு தெரியுது, ரஷ்யா இருந்து ஐரோப்பா என்ன வாங்குறதுன்னு தெரியுறாங்க. ஆனால் அமெரிக்கா வாங்குறதுக்கு மட்டும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஏன்னு ஒன்று இந்த மீம்ஸ் எல்லாம் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா ரொம்ப சுவாரஸ்யமாக பார்த்துட்டு இருக்கு. எதிர்த்து பேசிட்டாரு யாரு? ஜெலன்ஸ்கி வந்து Trump அவர்களை எதிர்த்து பேசிட்டாங்க. மறுபடியும் அந்த நிகழ்வை பார்க்க போகிறோம். இப்போ இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல்கிட்ட போகும்போது இன்னைக்கு நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறாரு. காசா வந்து எங்களுடைய இலக்கு இல்லை, காசாவை ஆக்கிரமித்து கைப்பற்றுவது எங்களுடைய இலக்கு அல்ல, ஹமாஸ் வசம் இருக்கும் காசாவை மீட்பது தான் எங்களுடைய இலக்கு, அதனால் நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றார். ஏன் இந்த வார்த்தையை வந்து சொல்றாருன்னா, இப்போ இஸ்லாமிய கண்ட்ரியெல்லாம் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு துருக்கி அதிபருடைய துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹக்கன் ஃபிடன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, தனது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இஸ்லாமிய நாடுகளே இன்னும் ஏன் உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், ஒன்றிணையுங்கள், துவம்சம் பண்ணி தூளாக்குங்கள், எதிர்ப்பு தெரிவிங்கள், இன்னும் ஏன் நீங்கள் கண்டனத்தை தெரிவிக்கவில்லை, போடுங்கள் இரண்டு கண்டனத்தை அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு பயங்கரமாக சொல்லிட்டாரு. அதனால இன்னைக்கு எல்லா நேற்றே சவுதி அரேபியா கொஞ்சம் சொல்லிட்டாங்க, கடும் கண்டனத்தை சொல்லிட்டாங்க. இன்னைக்கு துருக்கி கொஞ்சம் ஒரு வாரமாக தெரிவிக்காம தான் அவங்களும் ஓடி வந்து கடும் கண்டனம் சொல்லிட்டாங்க. அதனால இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒரு அரை கோவில் கொடுத்துருக்கிறாரு. இப்போ சீனா ஓடி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இதை வந்து நாங்கள் ஒரு பொழுதும் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. கனடா ஓடி வந்து என்ன சொல்றாங்கன்னா, தனது கருத்துக்களை வந்து பதிவிக்கிறாங்க. இதனால இன்று வந்து அமெரிக்கா தரப்புல இந்த எதிர்ப்பெல்லாம் வரும்போது ஒரு வார்த்தை ஒன்று சொல்றாரு. யாரு? ஜேடி வான்ஸ் அவர்கள், ஜேடி வான்ஸ் இல்லை, மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவோட வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆக்சுவலாக நாங்கள் ஹமாஸ் கிட்ட பேசி அவங்க வந்து பிணைய கைதிகளை விடுவிக்கிற சூழ்நிலையாம், அன்றைக்கி நாளைக்கு காலைல நான் உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை சொல்கிறேங்க அப்படின்னு வந்த ரிசல்ட்டை யார் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் வேறு விதமாக மாற்றினது அப்படின்னா பாட்டியோட பேரன் தான். பாட்டியோட பேரன் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அன்றைக்கி அடுத்து உடனே நாங்கள் பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணுறோம், அது காசானுடைய சூழ்நிலை ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோன்னு ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தியா. அதுக்கப்புறம் தான் ஹமாஸோட சூழ்நிலையே மாறிடுச்சு. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுக்கும் இவங்க தான் காரணன்றார். யார்? ஹமா இவங்க பேரன் தான் காரணன்றார். பாட்டியோட பேரன் யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் சொல்கிறாங்க. நான் ஒருவேளை அங்கே ரஷ்யா உக்ரைனுக்கு அவர் தான் காரணம்னு நினச்சேன் நான், இங்கேயும் அவர் தான் காரணம். ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், தயவு செய்து யார் எங்கே பேச்சுவார்த்தை நடத்தினாலும் இவரை கூப்பிடுங்க, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை கூப்பிடுங்க. எனக்கு இப்போ கூட எனக்கு இன்னொரு யோசனை வந்துருச்சு. தமிழ்நாட்டில் கூட அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவரும் வந்து மேக்ரன் அவர்களை கூப்பிட்டா ஒரு வேளை பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைக்கிறேன் நான், ட்ரம்ப்பை விட்டுட்டு.
ஒருவேளை அதனால தான் இருக்குமோ அப்படின்னு என் மனசுக்குள்ளே தோணுது. உனக்கு என்ன பிரச்சனை, இப்போ அங்கே தானே பேசிகிட்டு இருந்து திடீர்னு இங்கெல்லாம் ஏன் பேசுறீங்களா? ஏன் அப்படி செய்திகள் தினந்தோறும் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணுறதுனால அந்த நிகழ்வை சொல்கிறேன் நான். தொடர்ந்து இந்த இஸ்ரேலுக்கு இவ்வளோ எதிர்ப்பும் வந்ததுனால என்னாச்சுன்னா, இதுக்கப்புறம் உள்ளே நுழைவாங்களா நுழைய மாட்டாங்களான்னு தெரியல. ஆனால் அவங்களுடைய முழு இராணுவமும் அவங்களுடைய முழு அமைச்சரவையும் நெதன்யாகு அவர்களுக்கு முழு அதிகாரம் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு கூட கான் யூனிஸ் பகுதியில் ஒரு சில தாக்கல் நடத்தினதை வந்து வீடியோ பதிவாக கூட காட்டியிருந்தாங்க. தொடர்ந்து நாங்கள் தாக்கல் நடத்தி கொண்டு இருக்கிறோம்ன்றாங்க. மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் தொடர்ந்து காசாவுக்குள்ளே வந்துட்டே இருக்குது. இன்று கூட உங்களுக்கு டெலகிராமில் ஒரு வீடியோ பதிவு ஷேர் பண்ணியிருந்தேன். அப்படி உதவிகள் கீழே இறங்கும்போது அதற்காக காத்திருந்த இரண்டு சிறு இந்த பசங்க மீது விழுந்து அவங்க 2 பேர் இறந்து போன பதிவையும் என்னால் பார்க்க முடியுது. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் நம்ம இந்தியாவை பற்றி பேசலாம். குறிப்பாக ஆப்ரேஷன் சிந்தூர் இருக்கு இல்லையா, ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி இத்தனை நாளுக்கு அப்புறம், இத்தனை மாதங்களுக்கு அப்புறம் இந்தியா ஆர்மடு ஃபோர்ஸுடைய சீஃப் ACM AP Singh அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு வார்த்தை சொன்னார். நம்ம S-400 தாக்கல் நடத்துனதில் 5 பாகிஸ்தானுடைய விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டது. ஒன்று வந்து AWACS, 2 command and control centre, 2 SAGE system, 3 hangars, 5 fighter jet including F-16, 6 radar, 11 runway பக்கம் வந்து நம்ம சுட்டு வீழ்த்திருக்கிறோம்னு சொன்னாங்க. இத்தனை நாள் கழித்து திடீர்னு இன்னைக்கு வந்து ஏன் சொல்லணுன்ற ஒரு ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நிறைய விளக்கங்கள்லாம் கேட்டாங்க, சுட்டாங்களா இல்லையா, வீழ்த்தினதா இல்லையான்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அப்போல்லாம் சொல்லாமல் திடீர்னு இன்னைக்கு வந்து நம்ம இவ்வளோ சுட்டு வீழ்த்திருக்கிறோம் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இன்னொரு கேள்விகளும் அரைஸ் ஆகும். அப்படின்னா அவ்வளோ எதிரிகள் அடி வாங்கியிருக்காங்களே, நீங்கள் ஏன் திடீர்னு அமைதிக்கான ஒப்பந்தத்துக்கு ஏற்படுத்துனீங்க? இன்னும் 2 நாள் அடித்திருந்தா பாகிஸ்தானை இன்னும் கதம் பண்ணியிருக்கலாமே, அவ்வளோ இழப்புகள் வந்துச்சு. அந்த கேள்வி இந்த இடத்துல வருமா வராதா? ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் பெரிய அளவு கேட்குறாங்க. எப்பவுமே விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னா வந்து பெரிய நம்மளுக்கு ஆதாரங்கள் கிடைக்கும். அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் சும்மா விட மாட்டாங்க, கண்டிப்பாக வீடியோ பதிவு எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த 6 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதில், சாரி 5 ஃபைட்டர் ஜெட் இன்க்ளூடிங் F-16ஓட சேர்த்து சுட்டு வீழ்த்த பொறுத்த வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் அதை நம்பலை. நான் அவர் திடீர்னு அது இத்தனை மாதம் கழித்து இன்னைக்கு வந்து சொல்கிறார் ஒன்று. இரண்டாவது என்னன்னா, ஒருவேளை S-400 credit கொடுப்பதற்காக சொல்கிறாரான்ற சந்தேகம் இந்த இடத்துல வலுத்திருக்கிறது. ஏன்னா அஜித் தோவல் அவர்கள் ரஷ்யாவுக்கு அப்புறம் போனதுக்கப்புறம் திடீர்னு இன்னைக்கு இங்கே சொல்கிறாங்க அப்படின்னும் போது S-400 தான் நம்ம சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. இத்தனை நாள் கழித்து திடீர்னு ஏன் ஓடி வந்து இன்னைக்கு இவ்வளோ நம்ம சுட்டு வீழ்த்திருக்கிறோன்னு சொல்லியிருக்கிறான்றதான் பெரிய அளவுக்கான ஒரு கேள்விகள் S-400 மூலியமா. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, ப்ளூம்பர்க் பத்திரிகைகள், ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் லட்டு மாதிரி இப்போ நியூஸ் கிடைச்சிருச்சு. அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி தள்ளுறாங்க, இந்தியாவை பெரிய அளவு கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று, ஆதாரங்கள் இத்தனை நாள் அவங்க கொடுக்கலன்னா விட்டுட்டு நம்ம அமைதியாக இருந்திருக்கலாம். சரி, அடி வாங்கினவங்க கம்முன்னு இருக்கும்போது ஒன்று விட்டுட்டு போகலாம். பட் திடீர்னு இப்போ ஓடி வந்து சொல்வது என்பது தேவையில்லாமல் ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. அது போர் நடக்கும்போது நிறைய ஊடகங்கள் வந்து பாகிஸ்தானே பிடிச்சிட்டோன்னு கூட சொல்லிட்டாங்க. நானும் ஒரு கட்டத்தில் மனவேதனை அடைஞ்சேன். ஆனால் இப்போ நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் நான் 100% நம்பலை. ஃபயர் விடுறவங்க விட்டுக்கோங்க, பட் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ இதோட இந்த பதிவில் முடிச்சுக்கணும்னு விரும்புகிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.